பேரவலத்தினுடைய பதினாறாம் ஆண்டு நினைவேந்தல் என்று உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்படுகின்ற இந்த சூழலிலே முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை தாண்டி இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணிலே இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலே மக்கள் எவ்வாறான சூழலிலே வாழ்ந்தார்கள், அந்த மக்கள் விட்டு சென்ற தடங்கள், அவர்கள் வாழ்ந்த இடங்கள் இன்றைக்கு என்ன நிலையிலே இருக்கின்றன போன்ற பல்வேறு விடயங்களை பார்ப்பதற்கு அல்லது அறிவதற்கு நீங்கள் மிகுந்த ஆவலாக இருப்பீர்கள். அந்த வகையிலே நினைவேந்தலை தாண்டி இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் கிட்டத்தட்ட பதினாறு வருடங்கள் கடந்ததன் பின்னர் முள்ளிவாய்க்கால் மண் இன்று என்ன நிலையிலே இருக்கின்றது என்பது குறித்து பார்ப்பதுதான் இந்த பதிவினுடைய பிரதான இலக்கு. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது JZ Tamil vlog. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். இங்கே முள்ளிவாய்க்கால் மண்ணிலே இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலே மக்கள் வாழ் வாழ்ந்ததற்குரிய தடங்களை கிட்டத்தட்ட பதினாறு வருடங்களுக்கு பின்னர் இன்றும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. மக்கள் எத்தகைய சூழலிலே இடிகின்ற மணல் மணல் தரையிலே உச்சி வெயிலிலே அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை இன்றும் காணக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ந்து ஆ ஆ பின்ன இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து ஒரு தாழ்வான பகுதி, சாதாரண நிலப்பரப்பிலிருந்து தாழ்வான பகுதி. நான் நினைக்கிறேன் வந்து போர்க்காலத்தில் வந்து இது ஒரு பதுங்கு குழியாக பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்று நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் உள்ளுக்கு வந்து நிறைய மக்களின் ஆடைகள், ஆல்பங்களுடைய துண்டுகள், தகர போத்தில் பேணிகள், போத்தில்கள், இப்படி நிறைய சாமான்கள் இங்கே கிடக்குது. குறிப்பாக உரப்பைகள் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நிறைய கிடக்குது. இந்த இதை பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆல்பத்தின் ஒரு பாகம். இது வந்து நாங்கள் ஆல்பம் படங்களை ஆல்பத்தில் போட்டு வைக்கிற பழக்கம் உள்ளாக்கள். அந்த ஆல்பத்தின் பாகங்கள் இங்கே நிறைய கிடக்கு.
இரண்டாவது வந்து இங்கே பழைய ஃபிலிம் ரோல், பழைய ஃபிலிம் ரோலோட துண்டுகள் எல்லாம் கிடக்கு. இப்படி நிறைய விஷயங்கள் இங்கே கிடக்குது. அதான் அதை வச்சு தான் சொல்கிறேன்னு சொன்னால், இது ஒருவேளை பதுங்குகுழியாக அல்லது காப்பரணாக மக்கள் பயன்படுத்தி இருக்கக்கூடிய இடம். அதை விட மிக முக்கியமான ஒரு விடயம் இந்த இடத்தை இருக்கு என்னன்னு சொல்லி சொன்னால், இடத்துல வாழ்ந்திருக்கணும். இந்த இடத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். நான் நினைக்கிறேன் வந்து இந்த இடம் வந்து இயல்பாக ஒரு மணல் பரப்பாக இருக்கிறதால இந்த மணல் வந்து இதில் பதுங்கு குழிகளோ இன்னும் வெட்டினா வந்து இடியும். அதை சமாளிக்கிறதுக்கு வந்து இந்த சீலைகள் இருக்குல்ல, பொலித்தீன் பைகளோ உரப்பைகளோ கிடைக்காத நிலைமையில் சீலைகளை பயன்படுத்தி மக்கள் இந்த இடத்த மண் மூடைகளை கட்டித்தான் இந்த பதுங்கு குழிகளை அமைச்சிருக்கணும். குறிப்பாக இந்த பழைய தொலைக்காட்சி பெட்டியினுடைய எச்சங்களும் இங்கே கிடக்கு. இது ஒரு பழைய ஸ்கூல் பேக், பள்ளிக்கூட புத்தகப்பை இங்கே கிடக்கு. இதெல்லாம் வந்து என்ன சொல்லுதுன்னு சொல்லிச்சுன்னா, குறிப்பாக அந்த மக்கள் வந்து அந்த காப்பரணை குறிப்பாக அந்த சீலைகளை பயன்படுத்தி அல்லது இந்த பக்கவாட்டில் இந்த மாதிரி தகரங்களை தகரங்களை செருகித்தான் வந்து அந்த இடிபாடுகளை குறைச்சி வைக்கணும்ன்றதை இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்குது. யுத்தம் முடிஞ்சு பதினாறு வருஷங்கள் கடந்திருக்கிற நிலைமையில இன்றைக்கு வந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்த காலத்தில் மக்கள் இங்கே எவ்வளவு துன்பங்களை அனுபவித்தார்கள் என்பதற்கு சாட்சியாக இங்கே நிறைய விஷயங்கள் இருக்குது. அன்றைக்கு பார்த்த முள்ளிவாய்க்கால் இன்றைக்கு இப்படி தான் இருக்குது. அதான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கீங்க. திறந்த வெளிகளாகவும் ஆங்காங்கே முன்பொரு காலத்தில் மக்கள் வாழ்ந்ததற்கான சில அடையாளங்களோட அந்த முள்ளிவாய்க்கால் மணல் வெளியை வந்து நாங்கள் இப்போ பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் எங்களோட மக்கள் வாழ்ந்து தங்களுடைய உயிர்களை இந்த மண்ணிலேயே விட்டு எஞ்சியவர்கள் இந்த மண்ணிலிருந்து விட்டு சென்ற அந்த தடங்கள் வந்து பதினாறு வருடங்கள் கடந்தாலும் வந்து இன்றைக்கும் அப்படியே மண்ணிலேயே இருந்து கொண்டிருக்கு. இதை இங்கே உள்ள மக்களும் வந்து எந்த விதமான தொந்தரவும் செய்யாமல் அப்படியே விட்டிருக்கணும். இது ஒரு நினைவு பதிவுக்காக. இதுதான் ஒரு காலத்தில் எங்களோட மக்கள் உணவருந்திய தட்டு. இந்த இடத்துல எப்படி என்ன மாதிரியான ஒரு சூழல்ல மக்கள் வாழ்ந்திருப்பினோம்ன்றதை நாங்கள் இதனூடாவே நாங்கள் ஓரளவுக்கு தெரிஞ்சு கொள்ளலாம்.
பற்றைகளும் புதர்களுமாக முண்டியிருக்கிற இந்த இடங்கள் எல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் எங்கட மக்கள் வாழ்ந்த இடம். அதுக்கு சாட்சியாக இங்கே இன்னமும் அதுக்கு இந்த நிலத்துல வந்து சாட்சிகள் இருக்கு. இன்றைக்கு இந்த பதிவில் வந்து முக்கியமாக நாங்கள் பார்க்குற விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தொடர்பாக நீங்கள் எல்லாருமே ஏதோ ஒரு விஷயத்தை அறிஞ்சிருப்பீங்க. ஆனால் இன்றைக்கு முள்ளிவாய்க்கால் என்ன நிலைமையில இருக்குது என்றதை காட்டுறதுதான் இந்த பதிவினுடைய பிரதான நோக்கம். அந்த வகையில் வந்து இந்த முள்ளிவாய்க்காலில் பதினாறு வருடங்கள் கடக்கிற நிலைமையில என்ன மாதிரியான நிலைமை இருக்குன்னு சொல்லி தான் நாங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த குன்றுகளும் குழிகளும் மக்கள் எறிகணை வீச்சுக்களுக்கும் துப்பாக்கி சூடுகளுக்கும் அஞ்சி அமைத்த அரண்களாக அவர்கள் வாழ் அவர்களுடைய அன்றைய வாழ்விடங்களாக இவை இருந்திருக்கின்றன. இங்கே பார்க்கிற போது மக்களுடைய இங்கே மக்கள் வாழ்ந்தார்கள். அவர்கள் எப்படியான சூழலிலே இந்த திறந்த வழிகளிலே மிக உச்சபட்ச வெயிலிலே இவ்வாறான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருப்பார்கள் என்பதை நாங்கள் அனைவருமே இன்று ஊகித்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பெருமனை வந்து மக்கள் பயன்படுத்தின சாமான்கள் மட்டுமில்லை, இந்த போர்க்காலத்தில் குறிப்பாக யுத்தத்தில் ஈடுபட்ட தரப்புகள் பயன்படுத்தின ஆ போர் ஆயுதங்களும் கூட இந்த இடத்த கிடக்கு. ஏதோ வெடிபொருளாக தான் இருக்கும். அதை நாங்கள் கையாளக்கூடாது, அதை அப்படியே இந்த இடத்தை வச்சிடணும். இப்படி நிறைய விஷயங்கள் இங்கே கிடக்குது. ஆனால் பெரிய அளவில் மக்கள் இந்த இடங்கள்ல இப்பவும் புழங்குறதால பெரிய ஆபத்தான ச உண சாமான்களாக இருக்க வாய்ப்பில்லை. ஏண்டா எல்லாம் கிளியர் பண்ணப்பட்டு தான் மக்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இங்கெல்லாம் தனியார் காணிகளும் இருக்க போல எல்லாம் இப்போ எல்லையிடப்பட்டிருக்கு. முள்ளிவாய்க்கால் நிலம் முழுக்கவுமே நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆங்காங்கே மக்கள் வந்து தாங்கள் நினைவேந்தலுக்கு வந்திருந்த மக்கள் ஆங்காங்கே தாங்கள் வாழ்ந்த இடங்களை மீண்டும் வந்து திரும்பி பார்த்திருக்கிறார்கள். இங்கே ஒரு சேலை நிலத்தில் புதையுன்ற நிலையிலே இழுக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு முள்ளிவாய்க்கால் முழுவதுமே இந்த சாட்சிகள் இன்றளவும் வாழ்ந்து கொண்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே முள்ளிவாய்க்கால் நிலத்திலே இந்த சாட்சிகள் இன்னும் எவ்வளவு காலம் இந்த நிலத்திலே எஞ்சி இருக்குமோ தெரியாத நிலைமையிலே அனைத்துமே எரிந்து புதைந்து போயிருக்கக்கூடிய நிலைமையிலே அவற்றை ஆவணப்படுத்தி வைப்பதுவும் இந்த காணொளியினுடைய ஒரு முயற்சியாக இருக்கிறது. அந்த வகையிலே இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ஒரு புதிய அனுபவத்தை வந்திருக்கும் என்று நாங்கள் நிச்சயமாக நம்புகிறோம். சாமான் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இது வந்து போரில் ஈடுபட்டிருந்த தரப்பு வந்து குறிப்பாக விடுதலை புலிகள் வந்து பயன்படுத்தின ஒரு பாதுகாப்பு கவசம், அதிலே குண்டுகளை வைப்பதற்கான செருகிகள் இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணிலே இவையும் கூட இன்றும் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஓகே, இந்த பின் பின்பகுதி
Icom battery case B P two zero eight L Japan.
ம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கு.
புதுசு கூட நான் நினைக்கிறேன்.
எத்தனை பேட்டரி? ஆறு பேட்டரி, ஆறு பென்டோஜ் பேட்டரி.
ஆறு பேட்டரி.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலுக்காக இந்த இடத்துக்கு வந்திருந்த நாங்கள். ஆனால் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை தாண்டி இன்றைக்கு முள்ளிவாய்க்கால் என்ன நிலைமையில் இருக்கின்றதை உங்களுக்கு பூரணமாக காட்டணுமன்றத்துக்காண்டி இந்த உச்சி வெயிலில் இந்த முள்ளிவாய்க்கால் என்ற குறிப்பிட்ட சில பகுதிகளை நடந்து காட்டியிருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது JZ Tamil vlog. தொடர்ந்து இன்னொரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறோம். நன்றி.